வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ரவி பருவ பயிர் காப்பீடு தொகை பிரீமியம் கட்டுறது வந்து இப்போ வந்து தொடங்கியிருக்கு. அதை வந்து விவசாயிகளுக்கு வந்து தெரியப்படுத்துறதுக்கும் எந்தெந்த பயிருக்கு எவ்வளோ அமௌண்ட்டு ஏக்கருக்கு அப்படின்றதையும், சென்ற ஆண்டு நீங்கள் பயிர் காப்பீடு செஞ்சுருப்பீங்க, உங்களுக்கு பயிர் காப்பீடுக்கு நீங்கள் தகுதியான விவசாயிகளாக இருப்பீங்க. ஆனால் இன்னும் சில பேருக்கு அந்த பணம் வராமே இருக்குது, அவங்களுக்கு எப்போ வரும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். ஆண்டு நீங்கள் வந்து பயிர் காப்பீடு செஞ்சுருப்பீங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பமான விவசாயிகளுக்கு பேமெண்ட் வந்து அந்த காப்பீடு தொகை இழப்பீடுன்றது வந்திருக்கு. சில பேருக்கு அப்ரூவல் ஆகிருக்கு, ஆனால் இன்னும் இழப்பீடு தொகை வரல அப்படின்னீங்கன்னா அதை வந்து இப்போ ஃபைனலாக ரெண்டு தொகையாக இப்போ வந்து அனுப்ப போகிறாங்க விடுபட்டவர்களுக்கு. ஒன்று வந்து அக்டோபர் முப்பது, கடைசி கட்டமாக நவம்பர் பத்துக்குள்ளே அனைத்து விவசாயிகளுக்கும் விடுபட்ட விவசாயிகளுக்கும் உங்களுக்கு காப்பீடு தொகை இழப்பீடு தொகை வந்து உங்கள் வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து அப்ரூவல் ஆன விவசாயிகளுக்கு. அதனால் விடுப்பு சில ஊரில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்திருக்கு, சில பேருக்கு வரல. அப்போ அந்த ஊருக்கு வந்திருக்குன்னா அவங்க எல்லாருக்கும் சொல்கிறேன், அந்த அதான் விடுபட்ட விவசாயிகள். அவங்க எல்லாருக்கும் வந்து இந்த மாதம் முப்பதாம் தேதி அடுத்த மாதம் பத்தாம் தேதிக்குள்ளே எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு இந்த இழப்பீடு தொகையானது கிடைக்கப்பெறும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரி விவசாயிகளை, இப்போ இந்த வருடத்திற்கான பயிர் காப்பீடு தொகை எந்தெந்த பயிருக்கு எவ்வளோ அப்படின்றத பார்க்கன்றத முன்னாடி, பயிர் காப்பீடு என்பது விவசாயிகளுக்கு எதிர்பாராத நிகழ்வுகளால் வெள்ளம், வறட்சி, பூச்சி, நோய் தாக்குதல், புயல் போன்றவை ஏற்படும். இதனால் பயிர் இழப்பிலிருந்து நிதி பாதுகாப்பு பெறுவதற்காக மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து விவசாயிகளுக்கு இந்த பயிர் காப்பீடு தொகை உங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆதலால் விவசாயிகள் அனைவரும் இந்த பயிர் காப்பீடு செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சரி விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பயிருக்கும் நான் சொல்கிறேன். ஒரு பயிருக்கு தட்டை பயிர் இதுக்கு ப்ரீமியம் ஏக்கருக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இது டேட்டு எந்த டேட்டுக்குள்ளே கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதே நிலைக்கடலைக்கு ப்ரீமியம் ஏக்கருக்கு ரூபாய் முந்நூற்றி இருபத்தி ஆறு. இது கடைசி தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதுபோல் சோளத்துக்கு ஏக்கருக்கு ரூபாய் நூற்றி ஐம்பது. இது வந்து டேட்டு கடைசி டேட்டு வந்து பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதுபோல் மக்காச்சோளத்துக்கு ஏக்கருக்கு ரூபாய் நானூற்றி எண்பத்தி ரெண்டு. இது கடைசி டேட்டு வந்து முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அதுபோல் ரஃபிக்கு வந்து பருத்திக்கு ஏக்கருக்கு ரூபாய் அறநூற்றி எண்பது. இது கடைசி டேட்டு முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இப்போ பிரதானமாக நம்ம தமிழகத்தில் பயிரிடுற விவசாயிகள் வந்து நெல் வந்து பயிரிடுவீங்க. இப்போ நெல்லுக்கு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் ஏக்கருக்கு ஐநூற்றி அறுபத்தி எட்டு. இதுக்கு கடைசி டேட்டு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஆகிய இந்த தேதிக்குள் விவசாயிகள் தங்களது பயிர் பாதுகாப்புனை இந்த காப்பீடை கட்டி பயிருக்கு பாதுகாப்பு ஏற்படுத்துருங்க. ஏன்னா உங்களோட பொருளாதார இழப்பீடு ஏற்படாமல் இருப்பதற்காக மத்திய மாநில அரசுகளும் சேர்ந்து கொண்டு வந்தது தான் இந்த பிரதம மந்திரி பயிர் காப்பீடு திட்டம். சரி விவசாயிகளே, இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.